முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் மீன ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைவதால் நான்கு ராசிக்காரங்க நஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர். அதாவது மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு காலை பதினொன்று ஐம்பத்தி நான்கு மணிக்கு மீன ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசியில் புதன் வக்ரமாவது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக புதன் வக்ர பெயர்ச்சி அடைவது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதே சமயத்தில் இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு சாதகமான காலமாகவும் இருக்கிறது. மீன ராசியில் புதன் வக்ர பெயர்ச்சி அடைவது சவால்கள் மற்றும் பலவிதமான அதாவது தனித்துவமான கலவைகளை கொண்டு வர இருக்கிறது. இந்த காலகட்டமானது சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டமான சம்பவங்கள் அனைத்தையும் ஏற்படுத்த போகிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்க நஷ்டத்தை சந்திக்க போகின்றனர், கஷ்டத்தை சந்திக்க போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு கஷ்டத்தை மட்டும் நஷ்டத்தை மட்டும் அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்று மற்றும் ஆறாம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். இப்பொழுது பனிரெண்டாம் வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால் மேச ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவையற்ற பல பயணங்களை இந்த நேரத்தில் செய்ய வேண்டி இருக்கும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும். முக்கியமாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பு சரியாக திட்டமிட வேண்டும். அப்படி சரியான திட்டமிடாமல் நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது அதிலிருந்து பல இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மீன ராசியில் புதன் வக்ரமாக இருக்கும் பொழுது நீங்கள் அனைத்து விஷயங்களிலுமே மிக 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 கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் யாருக்குமே கடன் கொடுக்கவே வேண்டாம். ஏனென்றால் அது உங்களுக்கு பெரிய பெரிய அளவில் இழப்புகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் சமீபத்தில் பதவி உயர்வுக்காக காத்திருந்தால் தற்பொழுது அந்த பதவி உயர்வு எதுவுமே உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போவதே இல்லை. நீண்ட நாட்களாகவே சம்பள உயர்வு வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு அதுவுமே கிடைக்கப் போவது இல்லை. மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு எதுவெல்லாம் நடக்கக்கூடாதோ அது அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதனால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது குடும்பமே சேர்ந்து மன அழுத்தத்திற்கும் மன கஷ்டத்திற்கும் உள்ளாக இருக்கின்றனர். அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிக்க போகும் இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் மூன்றாவது மற்றும் பனிரெண்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். இதனால் ஒன்பதாவது வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். மீன ராசியில் புதன் வக்ர நிலையில் இருப்பதால் சமூகத்தில் உங்களுடைய பெயரானது பாதிக்கப்படலாம். சில துரதிர்ஷ்டமான சம்பவங்கள் அனைத்தையும் நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றனர். மொத்தத்தில் உங்களுடைய அலுவலகத்தில் சூழலானது உங்களுக்கு எதிராகவே மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வணிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் எதுவுமே கிடைக்காது. நீங்கள் எவ்வளவுதான் கடின முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதற்கேற்ற பலன்கள் மட்டும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி, வேலை உடன் செய்பவர்களும் சரி, உங்களுக்கு எதிராக செய்ய ஆரம்பிப்பார்கள். முக்கியமாக உங்களுடைய வருமான பற்றாக்குறை இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் லாபம் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக மாத இறுதியில் நீங்கள் மிக பெரிய அளவில் கஷ்டத்தை ஒவ்வொன்றையும் வந்து சந்திக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு புதன், அதாவது பத்தாவது வீட்டின் அதிபதி ஏழாவது வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக கன்னி ராசிக்காரர்களே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் உறவானது மிகப்பெரிய அளவில் சிக்கல்களை மட்டுமே ஏற்பட இருக்கிறது. தேவையில்லாத சண்டை சச்சரவு என உங்களுடைய நண்பர்களுடன் நடக்க இருக்கிறது. நீங்களே வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளவு க்ளோஸாக இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சண்டையாய் மாறி உங்களுடைய உறவே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வேலை குறித்து மேற்பார்வையாளர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்கிறது. அப்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பார்த்து பேச வேண்டும். இல்லை என்றால் உங்களது வேலையே இல்லாமல் போய்விடும் நிலைமை கூட ஏற்பட இருக்கிறது. அந்த அளவுக்கு சூழ்நிலையானது உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எது செய்தாலும் சரி, சற்று யோசித்து பொறுமையாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய வேலையால் மேலதிகாரிகளிடம் நீங்கள் அதிருப்தியை மட்டுமே சம்பாதிக்க இருக்கிறீங்க.
வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். இதனால் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையினாலும் சரி, சொந்த தொழிலாலும் சரி, கடகராசி அன்பர்களை சற்று கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே எதிர்பாராத அளவிற்கு பெரிய பெரிய செலவுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இப்படி செலவுகள் வரும் என்பதை நீங்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த வழியிலெல்லாம் செலவுகள் வர இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே பார்க்க போகும் அந்த நான்காவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் ஒன்பதாவது மற்றும் பனிரெண்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். இதனால் ஆறாவது வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இந்த பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமின்மை ஏற்பட இருக்கிறது. இதனால் உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு தோல்வியாக மட்டுமே மாறக்கூடும். நீங்கள் எவ்வளவு பெரிய முயற்சி செய்தாலும் சரி, எந்த ஒரு முயற்சியை செய்தாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றி என்பதை பெற்றுத்தரவே தராது. தோல்வியை மட்டும்தான் நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் வேறு வேலை தொடங்க முயற்சிக்கலாம். அதாவது நீங்கள் செய்யும் வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையை தேடினால் அது உங்களுக்கு நல்லது. அதே வேலையில் தான் நீங்கள் இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டி வர வாய்ப்பு இருப்பதால் வணிகத்தில் நீங்கள் பின்னடைவுகளை மட்டுமே சந்திக்க நேரிடலாம். நிதி ரீதியாக நீங்கள் பெரிய பெரிய அளவிலான பெரிய பெரிய பிரச்சனைகளையும் செலவுகளையும் இந்த நேரத்தில் சந்திக்க உள்ளீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். முக்கியமாக அனைத்தையும் நீங்கள் சமாளிக்கிறதற்கு தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பெரிய பெரிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்து மன அழுத்தத்திற்கு உள்ளாகி மிக பெரிய அளவில் அதாவது சோர்ந்து போய் விடுவீங்க. அவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாம் காரணம் புதன் மீன ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைவதால் தான் நான்கு ராசிக்காரங்க மிக பெரிய அளவில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்க உள்ளீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.